வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். வரலாற்றில் இதுவே அதிகபட்ச சம்பள உயர்வு, பிரதி அமைச்சர் பெருமிதம். நள்ளிரவு முதல் பானின் விலை 10 ரூபாவால் குறைப்பு. நாடளாவிய ரீதியில் நிலவும் ஆசிரிய வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை. உள்ளூராட்சி தேர்தலை பிற்போடுங்கள், தேர்தல் ஆணைக்குழுவிடம் எதிர்க்கட்சித் தலைவர் வேண்டுகோள். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பகிரங்க அழைப்பு. மதுபானங்களின் விலை அதிகரிக்கப்படுமா, வெளியானது அறிவிப்பு. அறுவை சிகிச்சைகளுக்காக காத்திருப்போருக்கு வெளியானது மகிழ்ச்சி அறிவிப்பு. முள்ளிவாய்க்கால் கடற்கரையை சுத்தப்படுத்திய இராணுவத்தினர். மே மாதம் வரை வாட்டி வதைக்கப் போகும் வெப்பம், வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட எச்சரிக்கை. விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வருகின்றது பணம், வெளியானது மகிழ்ச்சி தகவல். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த வரவு செலவு திட்டம் 30 ஆண்டுகளில் சமர்ப்பிக்கப்பட்ட மிகவும் நேர்மறையான வரவு செலவு திட்டம் என்று தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சிலர் வரவு செலவு திட்டத்தினை பாசாங்குத்தனமாக விமர்சிப்பதாக கூறிய அவர், பொருளாதார ஆய்வாளர்கள் வரவு செலவு திட்டம் குறித்து நேர்மறையான கருத்துக்களை தெரிவித்து வருவதாக கூறினார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த வரவு செலவு திட்டம் சந்தேகத்திற்கு இடமின்றி நாட்டிற்கு ஒரு வரலாற்று வரவு செலவு திட்டமாக மாறும். இன்றைய இந்த சூழ்நிலையால் எதிர்க்கட்சிகள் ஆடி போயிருக்கின்றன. நமது வெற்றிகரமான வரவு செலவு திட்டத்தினை நிலைத்தன்மையற்றதாக இருப்பதற்கு காரணம் பாசாங்குத்தனமே தவிர வேறு இல்லை. சமீபத்திய வரலாற்றில் மிக உயர்ந்த சம்பள உயர்வு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 9 ஆண்டுகளில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை. சம்பந்தப்பட்ட சம்பள அதிகரிப்புடன் அரசு சேவையின் மிக குறைந்த மட்டத்தில் உள்ள PL1 பிரிவின் குறைந்தபட்ச சம்பளம் 5975 ரூபாவால் அதிகரிக்கும் என்று சுட்டிக்காட்டினார். கிராம சேவகர்கள் மற்றும் வைத்தியர்களின் சம்பளம் எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகின்றது என்பதை விளக்கிய பிரதியமைச்சர், ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் மொத்த சம்பள உயர்விலிருந்து 7500 ரூபாவும் மீதமுள்ள தொகையில் 30% தொகையும் அனைத்து அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
நள்ளிரவு முதல் 450 கிராம் எடையுள்ள பான் ஒன்றின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்படுகின்றது. எனினும் ஏனைய வெதுப்பக உற்பத்திகளின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்று வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விலை குறைப்புக்கு வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் தலையீட்டை தொடர்ந்து பானின் விலையை குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு இந்த வருடத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி உயர்கல்வி அமைச்சரான பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையில் சாமர சம்பத் தசநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் ஆசிரியர் கலாசாலைகளிலிருந்து வெளியேறுகின்ற ஆசிரியர்களுக்கும் இந்த வருடத்திற்குள் நியமனங்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். அந்த வகையில் இந்த வருடத்திற்குள் பெரும்பாலான ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப முடியும் என்றும் அவர் மேலும் நம்பிக்கை வெளியிட்டார். வரவு செலவு திட்ட விவாதத்திற்கு பின்னர், அதாவது எதிர்வரும் மார்ச் மாதம் 21ஆம் தேதிக்கு பின்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையிலான எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்களை சந்தித்தனர். இதன் பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தற்போது வரவு செலவு திட்டத்தின் மீது இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் நடைபெற்று வருகின்றது. எதிர்வரும் 25ஆம் தேதி வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதன் பிறகு குழுநிலை விவாதம் நடக்கும். சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த காலப்பிரிவில் சட்டவாக்க பணிகளை செய்ய உறுதி பூண்டுள்ளார்கள். சபையில் மட்டுமன்றி பல்வேறு குழுக்களும் காணப்படுகின்றன. இந்த வரவு செலவு திட்ட காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டவாக்க நடைமுறையில் தமது பொறுப்புகளை நிறைவேற்றும் வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கி எதிர்வரும் மார்ச் மாதம் 21ஆம் தேதிக்கு பின்னர் தேர்தல் வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம். பல்வேறு குழுக்களும் தேர்தலை ஒத்திவைக்க கோரியும் வருகின்றன. நாடாளுமன்ற நடைமுறை என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். புதிதாக நாடாளுமன்றத்திற்கு வந்தவர்கள் இதனை பெரியதொரு விடயமாக பார்க்காமல் இருக்கலாம். நாடாளுமன்ற நடைமுறை தெரியாவிட்டால் புத்தகங்களை படித்து புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே வரவு செலவு திட்ட விவாதத்திற்கு பின்னர் தேர்தல் அறிவிப்பை வெளியிடுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அனைத்து அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் ஒரே கூரையின் கீழ் பயணித்து கிழக்கு மாகாணம் பூராகவும் தமிழர்களின் பிரதேசங்களில் நிர்வாகங்களை கையகப்படுத்துவதற்காக முன்வர வேண்டும் என்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபால பிள்ளை பிரசாந்தன் அழைப்பு விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் அமைந்துள்ள அவரது கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும், அரசியல் தலைவர்களுக்கும், சமூக ஆர்வலர்களுக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற அதிகாரம் என்பது மிக மிக முக்கியமான தேவைப்பாடான அதிகாரமாக இருக்கின்றது. ஏனென்றால் உள்ளூரில் நாளாந்தம் கபலீகரம் செய்யப்படுகின்ற நிலங்களை பாதுகாப்பதற்கும் நிர்வாகங்களை பாதுகாப்பதற்கும் உள்ளூராட்சி மன்றம் என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. ஆகவே எமது சமூகம் எதிர்காலத்தில் தனிந்து வாழ வேண்டுமாக இருந்தால் உள்ளூராட்சி அதிகாரங்களை கையகப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் ஒரே கூரையின் கீழ் பயணித்து கிழக்கு மாகாணம் பூராகவும் தமிழர்களின் பிரதேசங்களில் நிர்வாகங்களை கையகப்படுத்துவதற்காக முன்வர வேண்டும். ஆகவே அனைத்து கட்சிகளும் ஒன்றாக ஒரே கூரையின் கீழ் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை போட்டியிடுவதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அழைப்பு விடுக்கின்றது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கிழக்கு மாகாணம் பூராகவும் நிச்சயமாக வேட்பாளர்களை, இளம் வேட்பாளர்களை, துடிப்புள்ள வேட்பாளர்களை, சமூக ஆர்வலர்களை களமிறக்கி இம்முறை உள்ளூராட்சி மன்றத்தில் அதிகமான ஆசனங்களை கையகப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே அனைவருக்கும் மீண்டும் அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். அனைவரும் பாருங்கள், ஒன்றாக இணைந்து எமது பிரதேசத்தை, எமது கிழக்கு மாகாணத்தையும் பாதுகாப்போம்.
மதுபானங்களின் விலைகள் அதிகரிக்கப்படாது என்று மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் ஜுகல் உதயகுமார பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி மதுபானங்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி பேசுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். அனைத்து சட்டவிரோத மதுபான நடவடிக்கைகளை ஒழிக்கவும் அரசாங்கத்திற்கான வருமானத்தை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மதுவரி திணைக்கள ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அரச வைத்தியசாலைகளில் அறுவை சிகிச்சைகளுக்காக நீண்டகாலமாக காத்திருக்கும் நோயாளிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் எடுக்கக்கூடிய சாத்தியமான நடவடிக்கைகளை ஆராய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட உள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் நந்திக சனத்குமார் நாயக்க மற்றும் சுகாதாரத்துறை தலைவர்களுக்கிடையே நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற சிறப்பு கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த குழு ஒரு மாதத்திற்குள் குறித்த விவகாரம் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதயம், கண் மற்றும் குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை தேவைப்படுகின்றவர்கள் உட்பட அரசாங்க வைத்தியசாலைகளில் நீண்டகாலமாக காத்திருக்கும் நோயாளிகளின் எண்ணிக்கை குறித்து இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நோயாளிகள் எதிர்கொள்ளும் சவால்களை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி நிதியம் மற்றும் பிற தொடர்புடைய துறைகளால் வழங்கக்கூடிய ஆதரவு குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் ராணுவம் பொதுமக்கள் இணைந்து சுத்தப்படுத்தும் நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. 6வது தேசிய பாதுகாப்பு படையணியின் ராணுவ கமாண்டர் மேஜர் KND Silva தலைமையில் 6வது தேசிய பாதுகாப்பு படையணியின் ராணுவத்தினர் பொதுமக்களுடன் இணைந்து முள்ளிவாய்க்கால் கடற்கரை பகுதியில் கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த சுத்தப்படுத்தும் பணியில் கிராம மக்கள், 6வது தேசிய பாதுகாப்பு படையணியின் ராணுவத்தினர் இணைந்து சுத்தப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க தூதுவர் ஜூலிசங் மற்றும் இளைஞர் விவகார விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டு அமைச்சில் இடம்பெற்றது. இரு நாடுகளுக்கும் இடையே விளையாட்டு ஒத்துழைப்பை வளர்ப்பது குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டன. விளையாட்டு தொடர்பான சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான சாத்தியமான தலையீடுகள் குறித்து குறிப்பாக கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையில் உள்ள அமெரிக்க ஊடக மையங்கள் மூலம் இலங்கையில் இளைஞர்களுக்கு ஆங்கிலம் மற்றும் தொழிற்கல்வி பயிற்சி வழங்குவதற்கான முகாம்களை நடத்துவதற்கு தேவையான ஆதரவை எவ்வாறு வழங்குவது என்பது குறித்து இதன்போது கலந்துரையாடல் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அரியாலை மாம்பழம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் ஆணொருவர் ஸ்தலத்திலேயே பலியாகியுள்ளார். குறித்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. இதன்போது கண்டி வீதி சுண்டுக்குழி பகுதியைச் சேர்ந்த பெனடிகா ஜோசப் பாஸ்கரன் என்ற 61 வயது நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த குறித்த நபரின் துவிச்சக்கர வண்டி மீது யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை கொண்டு செல்லப்பட்டுள்ளது. விபத்தினை ஏற்படுத்திய சாரதி யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மகா சிவராத்திரி விரதத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்திலிருந்து மன்னார் திருக்கேதீச்சர ஆலயத்திற்கு பாத யாத்திரை முன்னெடுக்கப்படவுள்ளது. நாளை செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்திலிருந்து பூஜை வழிபாடுகளுடன் ஆரம்பிக்கவுள்ள யாத்திரை எதிர்வரும் 26ஆம் தேதி திருக்கேதீச்சரத்தை சென்றடையவுள்ளது. பாத யாத்திரையில் பங்கேற்க விரும்புவோர் 0776132176 என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு ஏற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருகோணமலை மூதூர் பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட தாகா நகர் கொள்ளநாச்சி பாலத்தினை புனரமைத்திடுமாறு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். 1976ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த பாலம் சுமார் 50 வருடங்கள் பழமையானது. 20 மீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் தற்போது தளர்ந்துள்ளது. பாலத்தின் பல இடங்களில் வெடிப்புகள் ஏற்பட்டிருப்பதாக மக்கள் கூறுகின்றனர். இதனால் பாலம் எந்த நேரத்திலும் இடிந்து விழும் அபாயத்தில் காணப்படுகின்றது. இதனால் கனரக வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தினூடாக அரசு அதிகாரிகள், பாடசாலை மாணவர்கள், அன்றாட தொழிலாளர்கள் மற்றும் மீனவர்களும் பயணிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த மூதூர் தாகாநகர் கொளநாச்சி பாலத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் செலுத்தி மீள் புனரமைத்து தருமாறு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். கிழக்கு மாகாணத்திற்கான தொழில் முயற்சியாளர்களுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கு மற்றும் கண்காட்சியானது இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் ஏற்பாட்டில் நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்றது. இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தலைமையில் கிழக்கு பல்கலைக்கழக டெக்னோபார்க் நிலையத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது உற்பத்தியாளர்கள் மற்றும் முதலீடுகளுக்கு ஆதரவு வழங்குவோரின் கண்காட்சி கூடங்களை அதிதிகள் பார்வையிட்டனர். இதன்போது தொழில் முயற்சியாளர்களை ஏற்றுமதி சந்தையில் இணைத்து அவர்களை அபிவிருத்தி செய்வதற்கான ஆலோசனைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த சில நாட்களாக பல மாவட்டங்களை பாதித்துள்ள வெப்பமான வானிலை மே மாதம் வரை தொடரக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் கணித்துள்ளது. இந்நிலைமை காரணமாக நீர்நிலைகளில் நீர்மட்டம் குறைந்து வருவதால் குடிநீர் விநியோகம் மட்டுப்படுத்தப்படலாம் என்று தேசிய நீர் வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் ரத்னபுரியில் அதிகபட்சமாக 36.6 செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகமாக இருக்கலாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான காப்பீட்டு இழப்பீட்டை பெறாத மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்காக 9368 விவசாயிகளின் கணக்குகளில் இன்று 202 மில்லியன் ரூபாய் வரவு வைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. திருகோணமலை மாவட்டத்தில் சேதமடைந்த 6671 விவசாயிகளின் நெற்பயிர்களுக்காக 21ஆம் தேதிக்குள் 98 மில்லியன் ரூபாய் அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.